வணக்கம் நண்பர்களே. இன்றைய இரையாற்றல் பகிர்தல் நிகழ்வுக்கு அனைவரையும் அழைக்கிறேன். பொதுவாக அந்த காலத்திலிருந்தே நிறைய பெரியவங்க ஆன்மீக சாதனைகளை முயற்சி பண்ணாங்க. தனக்குள்ளே இருக்கிற இரையாற்றலை உணர்வதற்கு முயற்சி பண்ணாங்க. புத்தர்லாம் அவர் தந்தையார் அமைத்து கொடுத்த மிக அற்புதமான வாழ்க்கையை விட்டுட்டு, மனைவி மக்களை எல்லாம் விட்டுட்டு கடுமையான பயிற்சிக்கு பிறகு மிக கடுமையான பயிற்சிகள்லாம் செஞ்சார். ஆனால் ஒரு கட்டத்தில் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த முயற்சியும் பெற்ற நிலையில தான் இயல்பாக நமக்குள்ளே இருக்கிற ஆற்றல் வெளிப்படுது. ஏன்னா இது வெளியில் தேடக்கூடிய விஷயம் கிடையாது. நமக்குள்ளே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஆற்றலை நம்ம வெளியில் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத உணர்ந்த பிறகு அவர் முழுமையான அந்த தளர்வான நிலைக்குள்ள வந்தார். அந்த நிலையில தான் அவர் புத்த நிலையை அடைந்தார். அது மாதிரி புத்த மதம் உருவான பிறகு பார்த்தீங்கன்னா அதில் புத்தரை காப்பி பண்ணி நிறைய தத்துவங்களை உருவாக்குனாங்க, நிறைய முறைகளை, அதை நிறைய பயிற்சிகளை உருவாக்குனாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வழிகள், இந்த வழியில தான் நடக்கணும்னு ஒரு கட்டாயம், சடங்கு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. லட்சக்கணக்கான வழிமுறைகள் இருந்தது. ஆனால் அதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிறதே பெரிய வேலையாயிடுது. அதனால் அது ஒரு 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 அமைப்பாக ஒரு நிறுவனமாயிருச்சு ஒழிய, இயல்பாக அவர் புத்தர் அடைந்த அந்த இயல்பான மகிழ்ச்சியான ஒரு நிலையை வந்து இப்போ இருக்கிறவங்களாம் அடைய முடியல. அதிலிருந்து நிறைய தோன்றியது. காசியப்பர் மூலமாக ஜென் பௌத்தம் நிறைய விஷயங்கள்லாம் தோன்றியது. அவங்கெல்லாம் வந்து அதுக்கு மாற்றாக தனக்குள்ளே இருக்கிற அந்த இறைத்தன்மையை அடைவதற்கு எளிமையான வழிகளை, இயல்பான வழிகளை கடைப்பிடிச்சாங்க, செஞ்சாங்க. ஆனால் எல்லாமே ஒரு கட்டத்தில் வந்து ஒரு அமைப்பாகவும் ஒரு நிறுவனமும் ஆயிருந்தே ஒழிய, தனி மனித விடுதலை, தனக்குள்ளே இருக்கிற அந்த இறைத்தன்மை உணர்றது அப்படிங்கிறது நடக்க முடியாத விஷயமாயிருது. ஏன்னா அது ஒரு அமைப்பு, அந்த அமைப்பில் போய் சேரணும், அவங்க சொல்கிறத செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு போயிருந்த ஒழிய அப்படி. இப்போ நம்ம காலம் வந்து நமக்குள்ளே இருக்கிற அந்த இறைத்தன்மையை நம்ம உணர்ந்து புரிஞ்சுக்கிட்டா போதும். புரிந்து கொண்டு அதை நம்ம ஒவ்வொருத்தரும் அதை மேம்படுத்துறதுக்கான வேலைகளை செய்யணும். இது ரொம்ப எளிமையான விஷயம்தான். இதை வந்து நம்ம செய்கிறது ஆரம்பத்தில் கொஞ்சம் பழக்கம் இல்லாததுனால கொஞ்சம் க கடினமாக தெரியும். ஆனால் நம்ம முயன்று செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா அது நமக்குள்ளே இருக்க ஆற்றல் நம்ம நம்ம வழி நடத்த ஆரம்பிச்சிடும். நம்ம எந்த முயற்சியும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதுல மட்டும் நம்ம சரியாக இருக்கணும். நம்ம என்னென்னா நம்மளுடைய இயல்பு இயல்பு நிலைக்கு திரும்புகிறோம்.
அந்த புரிதல் மட்டும் நமக்குள்ளே இருந்துச்சா போதும். நம்ம எதையும் கட்டாயப்படுத்தி கடினப்படுத்தி நம்ம செய்ய போகிறதில்ல, எதுவும் செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது. நமக்குள்ளே இருக்க உயிர் மூல ஆற்றல் எல்லாத்தையும், இந்த உலகத்தில் இருக்க பிரபஞ்சத்தில் இருக்க எல்லாத்தையும் கவனிச்சிட்ருக்கு. எல்லாம் அறிந்த ஒன்றாகவும் இருக்குது. எல்லா தேவைகளும் உள்ளதாகவும் எந்த தேவைகளற்றதாகவும் இருக்குது. அதை நம்ம பிடிச்சி அதுக்கு நம்மளுடைய உடல், மனம், ஆன்மா, உயிர் ஆகியவற்றின் பொறுப்பை அது அது ஏற்றுக்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப இயல்பாக மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழலாம். நம்ம மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு தடையாக இருக்கிற விஷயங்களை நம்ம செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. எதிலையும் நம்ம போய் மாட்டிக்கிறக்கூடிய விஷயங்களை நம்மளை சுற்றி வளையங்களை அமைக்க வேண்டிய தேவையில்லை. இயல்பாக மகிழ்ச்சியாக ரிலாக்ஸாக இருந்தாவே போதும். நமக்குள்ளே இருக்க ஆற்றல் நம்மளை வழி நடத்தும். மிக சிறப்பான நிலைக்கு போகலாம். நல்லது நண்பர்களே, மென்மையாக தளர்வாக அமர்ந்து கொள்ளுங்கள். மனசை வாங்கிக்கிற கொடுக்குற தன்மையில் வச்சுக்கோங்க. இயல்பாக இருங்க, எந்த முயற்சியும் தேவையில்லை. கவனிங்க உங்கள் உடலையும் மனதையும், அதை பொறுப்பேற்று கொண்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய உயிர்மூல ஆற்றலையும் கவனிங்க. நல்லது, துவங்கலாம்.
நன்றி நண்பர்களே. இன்றைய இரையாற்றல் பகிர்தலில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி.